என்னப்பன் அல்லவா, என்னப்பன் அல்லவா, என் தாயும் அல்லவா, கண்ணாரமுதக் கடலே போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி போற்றி. என்னப்பன் அல்லவா, என் தாயும் அல்லவா, நல்லவா.
खड्गहस्ता करकर्णविलम्बितसूत्र वामन।
கதியாய் விதியாய் எனக்கு குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
ததறி அவள் பொறி கட்டிய கடி முதல் அடிவேணி
கற்றிடும் அடியவர் கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர்
கச்சிடும் அடியவர் புத்தியில் உறைபவர்.
கற்பகம் என வினை கழிதேகோ கைத்தலம் நிறைவமே.
அப்பனோடு அவள்.
கிராமிய கலைக்குழுவின் சார்பாக ஆடி வெள்ளிக்கிழமை அன்று இங்கே இருக்கக்கூடிய ஔவையாரம்மன் அவர்களுக்கு இன்றைய தினம் இரண்டாவது ஆண்டு வருஷாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்றைய தினமே நீங்களெல்லாம் நமது சகோதரர் மறைந்த பரசுராமன் அவர்களை ஞாபகப்படுத்தி அவர் நினைவாக விருதுகள் வழங்க வேண்டும் என்ற எண்ணத்திலே அந்த கோரிக்கையை அவருடைய குடும்பத்தார் ஏற்று இன்றைய தினம் நமது மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிராமிய கலைக்குழுவினருக்கு ஒரு விருந்து என்பது அவருடைய திறமை, அவருடைய செயல்பாடு, அந்தந்த கோயிலுக்கு ஏற்ப அந்தந்த கோயிலுடைய வரலாறுகளை பேசுவதற்கும் அதை பாட்டாக படிப்பதற்கும் திறமையான நமது கலைஞர்கள், கவிஞர்கள், வில்பாட்டு பாடிய அத்தனை பேரும் இன்றைய தினம் இங்கே சங்கமம் பண்ணியிருக்கிறார்கள். ஒன்றாக கூடியிருக்கிறோம். தமிழக கருத்தை ஒன்றாக கூடியிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே நாம் அனைவரும் இந்த விழாவிலே கலந்து கொள்வதிலே இன்றைய தினம் அம்மனுடைய விழாவாக இந்த மாதம் போய்கொண்டிருக்கிறது. ஆடி மாதம், ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி என்றாலே இது பெண்களுக்கான உகந்த மாதம், பெண் தெய்வத்துக்கு உகந்த மாதம் என்பதை உணர்.
ஏன்னா அப்படியே அப்படியே அப்படி இங்கே பாருங்க. ஏன்னா அப்படி இங்கே பாருங்க.
இங்கே பக்கம் சொல்லு.
ஏன்னா ஏன்னா அப்படி இங்கே பாருங்க.
அடுத்தபடியாக
சரி அண்ணா, கொஞ்சம் கொஞ்சம் தழுவி போங்க அண்ணா. இங்க பாருங்க.
அடுத்தபடியாக.
லேசா பேக்ல இங்க பக்கம் சொல்லு. அண்ணா கொஞ்சம் பாருங்க. சரி. ம்
ஓகே.
சரி சரி.
அம்மை பார்வதியால் ஈன்றெடுத்த பாலகா. சொலை மாவையில் முருகா செந்தூர் வடிவேல் முருகா. செந்தூர் வடிவேல் முருகா. சொலை மாமையில் முருகா செந்தூர் வடிவேல் முருகா.
குலசையிலே குருகண்டின் காலில் ஸ்ரீ முத்தாரம்பிகையை பற்றி அழகான ஒரு வர்ணனை. கதை சொல்வதற்கான நேரம் கொடுக்கப்படவில்லை. அதனால் அம்மையுடைய அழகினை அவருடைய அந்த பத்து கரங்கள்.